ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு, துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஐந்து. ஏதாரா அகார புத்ராப்த பிராணன் வித்தம் இமம் பரம் ஹித்வா மாம் சரணம் யாதாக கதம் தாம் ஸ்தியக்தும் உத்சகே. Word by word meaning. ஏ என்னுடைய அந்த பக்தர்கள், தார மனைவி, அகார வீடு, புத்திர குழந்தைகள் மகன்கள், ஆப்த உறவினர்கள் சமூகம், பிராணன் உயிரையும் கூட, வித்தம் செல்வம், இமம் இவை அனைத்தையும், பரம் ஸ்வர்கலோகங்களுக்கு உயருதல் அல்லது பிரம்மத்துடன் கலந்து ஒன்றாகுதல், ஹித்வா இவ்வெல்லா நோக்கங்களையும் பொருட்களையும் கைவிட்டு, மாம் என்னிடம், சரணம் சரணம், யாத்தா அடைவதால், கதம் எப்படி, தான் இத்தகையவர்களை, தியக்தும் அவர்களை கைவிடுவது, உற்சகை என்னால் அப்படி நினைக்க முடியும், அது சாத்தியம் இல்லை. டிரான்ஸ்லேஷன். தூய பக்தர்கள் எனக்கு தொண்டு செய்வதற்காக இப்பிறவியிலோ அடுத்ததிலோ பௌதீக முன்னேற்றமடையும் விருப்பம் இல்லாமல் தங்களுடைய வீடு, மனைவி, மக்கள், உறவினர்கள், செல்வம் மற்றும் உயிரையும் கூட தியாகம் செய்கின்றனர் என்பதால் அத்தகைய பக்தர்களை என்னால் கைவிட முடியாது, அது சாத்தியம் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச என்னும் சொற்களால் துதிக்கப்படுகிறார். துர்வாச முனிவர் உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த பிராமணர்தான், சந்நியாசிதான். ஆனால் பக்தரல்லாதவராக இருந்ததால் பக்தி தொண்டில் அனைத்தையும் தியாகம் செய்துவிட அவரால் முடியவில்லை. பெரும் அஷ்டாங்க யோகிகள் உண்மையாகவே சுயநலவாதிகள் ஆவார்கள். அதற்கு ஆதாரம் என்னவென்றால், அம்பரீஷ மகாராஜனை கொல்ல துர்வாச முனிவர் ஒரு துஷ்ட தேவதையை உண்டாக்கிய போது அரசர் பகவான் கிருஷ்ணரை பிரார்த்தித்து கொண்டு முற்றிலும் அவரையே நம்பியவாறு இடத்தை விட்டு ஒரு அங்குலம் கூட நகராமல் அங்கேயே நின்றிருந்தார். ஆனால் சுதர்சன சக்கரத்தால் விரட்டப்பட்ட துர்வாச முனிவர் கதிகலங்கி பாதுகாப்பை தேட முயற்சி செய்து பிரபஞ்சத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஓடினார். இறுதியில் மரணத்திற்கு அஞ்சி பிரம்மதேவரையும் சிவபெருமானையும் முடிவாக பகவான் விஷ்ணுவையும் அவர் அணுகினார். தமது சொந்த உடலில் அதிக பிரியம் கொண்டிருந்ததால் ஒரு வைஷ்ணவரின் உடலை கொல்லவும் அவர் தயங்கவில்லை. எனவே அவர் சிறந்த புத்தியை பெற்றிருக்கவில்லை. புத்தியற்ற ஒருவர் எப்படி பரமபுருஷ பகவானால் காப்பாற்றப்படுவார்?
தமக்கு தொண்டு செய்வதற்காக அனைத்தையும் துறந்துவிட்ட பக்தர்களுக்கு பகவான் கிருஷ்ணர் எல்லா பாதுகாப்பையும் எப்போதும் அளிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. வீடு, மனைவி, மக்கள், நட்பு, சமூகம் மற்றும் அன்பு ஆகியவற்றில் பற்றுக்கொள்ளுதல் தாராகார புத்ராப்த பரமபுருஷ பகவானின் கருணையை பெறுவதற்கு ஏற்ற வழியல்ல என்பது இந்த பதத்தின் மற்றொரு கருத்தாகும். பௌதீக இன்பத்திற்காக வீடு வாசலில் பற்று கொண்டிருப்பவரால் தூய பக்தராக முடியாது. சில சமயங்களில் ஒரு தூய பக்தருக்கு மனைவி, மக்கள், வீடு போன்றவைகளில் ஒரு கவர்ச்சி இருக்கும். அதே சமயம் தன்னால் இயன்றவரை பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற விருப்பமும் இருக்கிறது. இத்தகைய ஒரு பக்தருக்கு பகவான் ஒரு விசேஷமான ஏற்பாட்டை செய்து பொய்யான பற்றுதலுக்குரிய பொருட்களை அவரிடமிருந்து பறி பறித்து மனைவி, வீடு, மக்கள், நண்பர்கள் போன்ற பற்றுதல்களிலிருந்து அவர்களை விடுவிக்கிறார். இது பக்தனை ஆன்மீக உலகத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக அவனுக்கு அருளப்படும் தனிப்பெரும் கருணையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.